கடகராசி என்பர்களே, சிக்கல்களையும் சங்கடங்களையும் மட்டுமே சந்தித்து பல துரோகங்களையும் பல குடும்பத்தால் கஷ்டங்களையும் அனுபவித்து வந்த இந்த கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை ஒரு புனிதமான வாழ்க்கை அப்படின்னு சொல்லலாம். சார், ரொம்ப நாளாக ஏங்கி தவிச்சிட்டு இருந்த விஷயம். எதுக்காக ஏங்கி தவிச்சிட்டு இருந்தீங்க? மன நிம்மதி கிடைக்காதா? ஒருவேளை சோறு நிம்மதியாக சாப்பிடணுங்கிற ஒரு வைராக்கியத்தோடு வாழ்ந்துட்டு இருப்பீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அதிகமாக நீங்கள் கஷ்டப்பட்டதில் ஒன்று இந்த சாப்பாடு. இதை ஒரு ஒருத்தராவது இது சங்கடம் இல்லாமல் சந்தோஷமாக நம்மளுக்கு போட மாட்டாங்களா அப்படின்னு நீங்கள் வந்து ரொம்ப ஏங்கி தவித்தது உண்டு. குடும்பங்கள் இணைந்து இருக்கணும் அப்படின்னு நீங்கள் அதிகமாக ஏங்கி தவித்தது உண்டு. சில காலத்தில் பணத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பீங்க. இப்பயும் ஓரளவு கஷ்டத்தில் தான் இருக்கீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் ஒரு காலத்தில் இதற்கு முன்னாடி ரொம்ப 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 கஷ்டப்பட்டுருப்பீங்க. இடம் மாறி இருந்திருப்பீங்க. தற்போதைய நிலைமையில் வேலை மாறி இருப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா வேலையிலேருந்து வெளியே வந்து வேலை இல்லாமல் இருப்பீங்க. அப்படி இல்லையா அதே வேலையில் ப்ரமோஷன் ஆகிருப்பீங்க. வேலையில் மாற்றம், அது உங்களுக்கு பாசிட்டிவாக அமைஞ்சிருந்தால் ப்ரமோஷனு, அதுவே நெகட்டிவாக அமைஞ்சிருந்துச்சு அப்படின்னா அங்கேருந்து ரிலீவ் ஆகிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி வேலையில் மாற்றம், அதில் ஒரு சிறப்பான முன்னேற்றம். நீங்கள் வேலையிலேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா அடுத்த வேலைக்கு நீங்கள் போகும்போது அடுத்த விட ஒரு ஸ்டெப் மேலே தான் போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அதே மாதிரி இது முன்னேற்றத்திற்கான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏங்கி தவித்த சில விஷயங்கள் சாதுரியமாக செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவதற்கு வரக்கூடிய நாட்கள் பொக்கிஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கடகராசி என்பவர்கள் வாழ்க்கையில் பட்ட கஷ்டத்துக்கு எல்லாத்துக்குமே தீர்வு அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா அது இந்த வருடத்துலேருந்து தொடங்குது அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பட்ட கஷ்டங்கள் அத்தனை அப்படி உங்களுடைய தாய் தந்தையர் உங்ககிட்ட இணைந்திருக்க மாட்டாங்க. அப்படி இணைந்து இருந்திருந்தாங்க அப்படின்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவோடு தான் உங்களுடைய பயணங்கள் தொடர ஆரம்பிக்கும். உங்களுடைய தாய்க்கும் தந்தையருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி உருவதற்கான முக்கிய காரணம் இந்த கடகராசிக்காரர்களாக இருக்கலாம். கடகராசிக்காரர்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் திருமண வாழ்க்கை வந்து அமையாது. அப்படி அமைஞ்சு அப்படின்னா சின்ன சின்ன சண்டை சச்சரவோடு தான் அமையும். ஏன்னா இந்த ராசியை வந்து ஒரு சாப விமோச்சனம் பெற்ற ராசி அப்படின்னு சொல்லுவாங்க. பல நாட்கள் சாபத்திலிருந்து அதிலிருந்து விமோச்சனம் பெறக்கூடிய ஒரு ராசி. அப்போ என்னது, அவங்களோட வாழ்க்கையில் குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு தான் அது வந்து ரிலாக்ஸ் கிடைக்கும். ஸோ அந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அவங்கள தரமட்டத்தெல்லாம் கொண்டு வராது. ஒரு சில டைமில் உங்களை வந்து உயிரை காப்பாற்றி கொண்டு வந்துருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்கள், உங்களுடைய ராசிப்படி ஒரு சில டைமு உங்களுக்கு வந்து ஒரு எட்ஜு வரைக்கும் கொண்டு போயிட்டு மறுபடியும் உயிரை காப்பாற்றி கொண்டு வந்திருக்கும். ஸோ அந்த உயிரை காப்பாற்றி கொண்டு வந்துச்சு அப்படின்னாவே உங்களுக்கு ஆயுசு பரவாயில்ல அப்படின்னு அர்த்தம். ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, நீண்ட ஆயுளை தரக்கூடியது இந்த கடகராசி. தற்போதைய நிலைமையில சின்ன சின்ன உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன வேறுபாடுகள் இருந்தாலும் உங்களுக்கு நீண்ட ஆரோக்கியம் கண்டிப்பாக உண்டு. உடல் இளைக்கும், அதே மாதிரி கெட்ட கொழுப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் எல்டிஎல் லெவலை செக் பண்ணிக்கணும். நார்மலாகவே உங்களுக்கு வந்து மெலிந்த உடல் தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதான் உடல் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் ஆரோக்கிய குறைவுகள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை நீங்கள் சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு சில சிலருக்கு இதில் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேருக்கு திருமணத்திற்கான விஷயங்கள் கைகூடும். ஒரு சிலருக்கு திருமணத்துக்கான விஷயங்கள் கைகூடி பாதி விஷயங்கள் நட நடுநிலைக்கு வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்டாப் ஆகி மறுபடியும் தடங்களாகி வேற ஒரு ஆள் மூலமாக உங்களுக்கு வந்து வேற ஒரு இடத்துல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சார் இப்படி சொல்கிறீங்க, ஏன் இப்படி சொல்கிறீங்க, நல்ல விஷயமா சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டால், கடகராசிக்காரர்களோட ஜாதகத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணி ஜாதகம் போய் பார்த்தீங்க அப்படின்னா எடுத்தோடனே ரெண்டு தாரம்னு விடுவானுங்க பாதி பேத்துக்கு. கடகராசிக்காரர்களில் பாதி பேத்துக்கு இப்படி சொல்லுவாங்க. அப்படி ஒரு டைம் உங்களுக்கு வந்து திருமணத்துக்கான ஸ்டெப் எடுத்து தடையாச்சு அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வந்து அதோடு விளங்குது அப்படின்னு அர்த்தம். அதோட உங்களுக்கு வந்து விலகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த பிரச்சனை அந்த அதோட விலகிருச்சு. இதற்கு மேலே வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய ஸ்டெப்பு கொஞ்சம் சீக்கிரம் அமையும். திருமண வாழ்க்கையும் நல்லபடியாக உங்களுக்கு வந்து கை கொடுக்கும். ஸோ இதில் என்ன ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னா, தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு வருமானத்திற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகம். கடன் பிரச்சனையில் இருப்பீங்க. சிலருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கூட நீங்கள் வந்திருப்பீங்க. கடன் பிரச்சனையிலிருந்து அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு. இப்போ அதிலிருந்து மறுபடியும் எதுக்கு நீங்கள் பார்க்கணும்? குடும்பத்திற்காக பார்க்கணும். உங்களுக்கு பிறந்ததுலேருந்தே குடும்பத்திற்கான சப்போர்ட்டு கொஞ்சம் கம்மி தான் கடகராசிக்கு. குடும்பத்தில் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் ஒரு முழுமையான ஒரு குடும்ப சந்தோஷத்தை உங்களால் அனுபவிக்கிறதுக்கான கஷ்டங்கள் நிறையவே நீங்கள் பட்டிருப்பீங்க. திருமண வாழ்க்கையாவது சரியாக அமையணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து போராடிட்டு இருப்பீங்க. அந்த திருமண வாழ்க்கையும் உங்கள் கைக்கு அடங்குது அப்படின்னா அந்த திருமணத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து போராடிட்டு இருக்கிறீங்க, ஒரு நல்ல விஷயம் கிடைக்கும் போது அது திருமண வாழ்க்கைக்கு பிறகு சின்ன சின்ன மாற்றங்களோடு இருக்கும் போது அப்படின்னா அதை அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு கிடைக்க விட்டுருமா? கொஞ்சம் போராடி தானே கிடைக்க முடியும். அந்த போராடி கிடைச்ச விஷயத்தை நீங்கள் கரெக்டாக கையாளணும் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயம். இந்த கடகராசிக்காரர்கள் வாயாலேயே கெடுத்துக்குவாங்க. சில விஷயங்கள் அதுக்கு அது மேலே ஒரு அதீத நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. அதை கரெக்டாக பொறுப்பாக வச்சிக்க மாட்டீங்க. ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருளை வந்து நீங்கள் பொறுப்பாக வச்சிக்க மாட்டீங்க. அதுதான் உங்ககிட்ட ஒரு பெரிய மிஸ்டேக். பலரால் கஷ்டத்தை அனுபவிக்க முடியுது, அவங்களால முன்னேறி வராங்க அப்படின்னா உங்களால் கஷ்டத்தை மட்டுமே அனுபவிக்க முடியுது. முன்னேறி வருவதற்கான காலகட்டம் ஏன் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நம்பகத்தன்மை உங்களுக்கு கம்மி. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்பிட மாட்டீங்க. எல்லாருக்கும் போய் எல்லா விஷயமும் செய்வீங்க, ஆனால் நம்ப மாட்டீங்க. அவன் ஏன் இப்படி பண்ணுறான், அப்போ ஏதோ ஒரு காரணம் இருக்குது. இவன் ஏன் இப்படி பண்ணுறான், ஏதோ ஒரு காரணம் இருக்குது. சார் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க, நான் அதில் பட்டு திருந்திருக்கேன் சார், என்ன எத்தனை பேர் இப்படி ஏமாத்தினேன் தெரியுமா, அதனால தான் அத்தனை பேர் மேலே சந்தேகம் வருது. சந்தேகம் வரதுல என்ன சார் தப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதனால் சில உறவுகளை நீங்கள் வந்து பிரேக்கப் பண்ணிக்கிறீங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து குடும்பத்தின் மேலே இருக்கக்கூடிய சப்போர்ட் உங்களுக்கு அதிகமாக வரதில்லை. குடும்ப ரீதியாக உங்களுக்கு சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கு காரணம் குடும்பமும் கிரகமும் உங்களுடைய நடவடிக்கையும். இதை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். தற்போதைய நிலைமையில் நடு நிலைமையில் இருக்கீங்க. சார் நல்லது நடக்கும்னு சொல்கிறீங்க, அது தடங்களாகி நடக்கும்னு சொல்றீங்க, எது நடக்கும் அப்படின்னு ஒரு நடு நிலைமையில் இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் கீழே ஒரு நம்பர் கொடுத்துருங்க டிஸ்கிரிப்ஷனில். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சொல்லி சால்வ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இல்லை சார் நான் லோக்கல் ஜாதகம் பார்க்கணும், கண்டிப்பாக பாருங்கள், லோக்கலில் கண்டிப்பாக பாருங்கள். அப்படி பார்த்தும் உங்களுக்கு சரி வர இல்லை அப்படிங்கிற பட்சத்தை தான் நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, அதை பாருங்கள் அப்படிங்கிறேன். முன்னேற்றத்திற்கான காலகட்டம் சார். ஒன்றும் உங்களுக்கு வந்து சறுக்கக்கூடிய நேரம் இல்லை. இத்தனை நாள் நீங்கள் வந்து கீழே இருந்தீங்க, ஒரு முள்ளு மலை, அதில் வந்து மண்டி போட்டுட்டு ஏறி இருக்கீங்க. எப்படி நார்மலாக ஏறல, மண்டி போட்டுட்டு ஏறி இருக்கீங்க, முட்டிக்காலே ஏறி இருக்கீங்க, முட்டி ஃபுல்லாக ரத்தத்தோட பல கஷ்டங்களை தாண்டி முள்ளுலாம் ஏறி கல்லுலாம் மே மிதித்து அதை அப்படியே மேலெலாம் தாண்டி தாண்டி ஒரு உச்சிக்கு வந்து நிற்கிறீங்க. இன்னொரு பத்தடி தாண்டினா உச்சி. ஆனால் நீங்கள் என்ன யோசிப்பீங்க, இவ்வளோ தாண்டி வந்துட்டேன் தாண்டி வந்துட்டு நீங்கள் வந்து சொல்லிகிட்டே தான் இருக்கீங்களே தவிர முன்னாடி இருக்கிற பத்தடி இருக்குது சார், அது கொஞ்சம் போராடுங்க, இந்த இடத்துல மனசை விடாதீங்க. நிறைய பேருக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு கஷ்டங்கள் இன்னும் முடியவில்லை. அதனாலேயே இங்கே வந்து இந்த ஜோதிடத்தை நம்புறதில்லை.
நிறைய பேருக்கு இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. ஒரு சிலருக்கு கஷ்டத்துலேருந்து வெளியே வந்துட்டாங்க. போன வருஷம்லாம் நிறைய பேர் வச்சு செஞ்சு விட்டுருச்சு. அதற்கு பிறகு அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக தொழில் மாற்றம், இடமாற்றம் நிறையா நடந்துச்சு. அதற்கு பிறகு சின்ன சின்ன விஷயங்கள்லாம் விற்றோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் பண்ணியோ சால்வ் பண்ணிட்டு சின்ன சின்ன கடன்கள்லாம் சரி பண்ணியிருப்பீங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட் எல்லாமே சேவிங்ஸ் பண்ணி வேறு எதுலேயே வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக இந்த கடகராசிக்காரர்கள் குறிப்பிட்ட இடத்துல அமௌண்ட்டை இழந்திருப்பீங்க, ஒரு சிலர்கிட்ட ஏமாந்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்கிட்ட தேவையில்லாத கெட்ட பேர்களை வாங்கி, குடும்பத்தினர்கிட்ட சில சில சண்டைகளை வாங்கி, தேவையில்லாத வண்டி வாகனத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள்னால வண்டி அதிகமாக செலவு பண்ணி இந்த ராசிக்காரர்களுடைய நகை பாதி பேங்க்கில் தான் இருக்கும். பெரிய முதலீடுலாம் பண்ணிட மாட்டாங்க, பாதி நகை பேங்க்கில் தான் இருக்கும். இல்லையா வீடாவது லோனில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கட்ட முடியிற கடன், ஆனால் அது ஏதோ ஒரு பொருள் மேலே கடனாக இருக்கும். இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதை நீங்களே நினச்சாலும் இப்போ கூடிய விரைவில் வந்து டக்குன்னுலாம் உங்களால் மூக்க முடியாது, கொஞ்சம் பொறுமையாக தான் மூக்க முடியும். மினிமம் ஒரு மூன்று மாத காலம் நான்கு மாத காலமாவது ஆகும் அந்த எல்லா நகையும் மூக்கிறதுக்கு. சார் பரவாயில்ல சார் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நான் சொன்னது ஒரு எக்ஸாம்பிளுங்க. கொஞ்சம் உங்களுடைய ராசி பாருங்கள். ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு தசாபுத்திகள் என்ன சொல்லுது, அந்த தசாபுத்திகள் உங்களுக்கு ஓரளவுக்கு சரியாக தான் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் யாருக்கூட சேர்ந்து சில வேலைகள் பார்த்துட்ருக்கீங்க. தொழில் ரீதியாக உங்களுக்கு வருமானம் கம்மியாக, அப்போ பார்ட்னரோட தொழில் பண்ணுறீங்களா அப்படிங்கிறத ஒரு டைம் செக் பண்ணும். பார்ட்னருடைய ஜாதகத்தையும் உங்களோட ஜாதகத்தையும் வச்சு செக் பண்ணும். இல்லை சார் அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல பிரச்சனை இல்லை, தனியாக தான் தொழிலை பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா தற்போதைய நிலைமையில் உங்களுக்கு மேலே வர வேண்டிய நேரம் தான். கொஞ்சம் கொஞ்சம் தடங்கல்களோடு தான் மேலே வருது. அப்போ கொஞ்சம் காத்திருக்கணும், பொறுமை காத்திருக்கணும். சார் தொழிலாம் ஓகே, ஃபேமிலியில் தான் கொஞ்சம் அது இதுன்னு பண்ணுறாங்க. ஃபேமிலி விஷயத்தில் உங்களுக்கு எப்போவுமே வந்து கடகராசி ஃபுல்ஃபில்னஸ் கிடைக்காது. கொஞ்சம் பொறுமையாக தான் ஹேண்டில் பண்ணணும். நீங்கள் தான் இறங்கி போகணும், உங்களுக்காக யாரும் இறங்கி போக மாட்டாங்க. நீங்கள் அதில் ஒரு பார்ட், அவ்வளோதான். நீங்களே ஃபுல் ஃபேமிலின்னு நினச்சக்கூடாது. உங்களுக்காக எல்லாம் பண்ணுவாங்க அதை பண்ணுவாங்க அதை நினைக்கவே கூடாது உங்களோட லைஃப்லேயே. இது உண்மைதான். நான் ஒன்று நான் எப்படி சொல்கிறேன்னே அப்படின்னு நீங்கள் ஒன்றும் கோச்சிக்க வேணாம், உங்களுக்கே தெரியும் நான் என்ன சொல்கிறது. சார் அவன் அவன் லைஃப்பை பற்றி அவனுக்கு தெரியாத ஒரு ஜோசியர் சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்க வேண்டும் இருக்கிறதோ அது விதியின்படி நடக்கும். அதற்கு உங்களது குடும்பம் துணை இருக்குமா என்று கேட்டால் தூரத்துலேருந்து வேடிக்கை போகும். தாய் தந்தையர் உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது அப்படின்னாலும் பெரிய அளவுக்கு சப்போர்ட் இருக்காது. உங்களை வந்து தட்டி கொடுக்குற அளவுக்கு சப்போர்ட் இருக்குமே தவிர உங்களை தூக்கி நிறுத்துகிற அளவுக்கு சப்போர்ட்டான்னு கேட்டால் அங்கே ஓரளவு கம்மி தான். அவங்களால முடிஞ்சது பண்ணுவாங்க, பெரிய ட்ராபேக்லாம் பண்ண முடியாது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு கை கொடுமான்னு கேட்டால் திருமண வாழ்க்கை கொஞ்சம் பொறுமையாக தான் கை கொடுக்கும். முப்பதை தாண்டி தான் உங்களுக்கு திருமணமே நடக்கிற வாய்ப்புகள் இருக்கும். தூரத்தில் தான் திருமணம் நடக்கும். சொந்தத்தில் உங்களுக்கு கல்யாணம் அவ்வளோ சீக்கிரம் நடந்திருக்காது. ஏதோ ஒரு தூரத்து பெண் தான் கல்யாணம் நடக்கும். அதன் மூலமாக தான் உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் வளர்ச்சியே இருக்குது. அதன் மூலமாக தான் உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்களே இருக்குது. கடகராசிக்கு அப்படியே டோட்டலாக பாதி லைஃப் வேறு மாதிரி இருக்கும், பாதி லைஃப் வேறு மாதிரி இருக்கும். சின்ன வயசுலேருந்து கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னா அதற்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய நல்ல செயல்களால் மட்டுமே அடுத்து இருக்கக்கூடிய மீதி வாழ்க்கை உங்களுக்கு வந்து கணிக்கப்படுகிறது. தொழிலில் குடும்பத்தில் இது ஓரளவுக்கு சரியாக இருந்துச்சு அப்படின்னா உடல் ரீதியான விஷயத்தில் நீங்கள் நூறு மடங்கு கன்ஃபர்மேஷனாக கரெக்டாக இருக்கும். குறிப்பிட்ட வயசுக்குள்ளேயே வெள்ள முடி வரக்கூடியவங்க இந்த கடகராசிக்காரர்கள். அந்தளவுக்கு டென்ஷன் பண்ணுவீங்க, டென்ஷன் ஆகிட்டு இருப்பீங்க. தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்லாம் உங்களுக்கு தேவையே இல்லை. உடல் மெளிமையாக காணக்கூடியவர்கள். ஒரு குறிப்பிட்ட கலரை வச்சு உங்களை ஐடென்டிஃபை பண்ணலாம், குறிப்பிட்ட உடல் வாக்கை வச்சு உங்களை ஐடென்டிஃபை பண்ணலாம். அந்த மாதிரி தான் உங்களை வந்து கருத முடியும்.
ஸோ இப்படி இருக்கக்கூடியவங்க தேவையில்லாமல் அக்கம் பக்கத்தில் சண்டை போட்டுகிட்டே இருப்பீங்க. எவன் கிடக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. உங்களுக்கு உங்களுக்குள்ளேயே ஒரு பயம், உங்களை தனிமையாக விட்டாங்களோ அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு பயம், ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சொல்லுவாங்க அந்த மாதிரி. ஸோ அதனால் நீங்கள் அதை நினச்சாலும் பயந்துக்கவே தேவையில்லை. உங்களால் இனி மற்றவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அளவுக்கு உங்களுடைய கேரக்டரைசேஷனை அப்படியே ஒரு ஹாப்பியாக மாற்றிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்கள் ஹாப்பியான நாட்களாக ஆக போகுது. அதனால தான் இதை சொல்கிறோம். இனி வரக்கூடிய நாட்கள் மகிழ்ச்சியான நாட்களாக ஆக போகுது. மகிழ்ச்சியான நாட்களாக ஆகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நம்மளுடைய கேரக்டரைஸையும் மகிழ்ச்சியாக மாற்றிக்கணும். அதான் சொல்லுவாங்க இல்லைங்க, பணக்காரராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், பணக்காரன் மாதிரி நடந்துக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் ஒரு நல்ல நீட்டாக அப்படியே ஒரு கெத்தாக அப்படி நடந்துட்டு இருப்பாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி நீங்கள் சந்தோஷமாக இருக்கிற மாதிரியே மைண்டை மாற்றிக்கோங்க. எல்லாத்துக்கிட்டையும் சிரித்து பேசுகிற மாதிரியே மைண்டை மாற்றிக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களோட கேரக்டர் அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியான காலகட்டங்கள் அமையும் போது இதுவும் சேர்ந்து ஒரு மகிழ்ச்சியான காலகட்டமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் நூறு பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ அதனால் எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக பண்ணுங்கள். இனி வரக்கூடிய நாட்கள் பொற்காலங்களாக அமைய போகுது. வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம். ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் நம்பர் இருக்குது. வேறு எந்த கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் வந்து சேரும். அதே மாதிரி ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.